இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொல்லிமலை மிளகு செடி பத்தி தான் பார்க்க போறோம். இங்க ஒரு ஃபார்மர் விவசாய தோட்டத்துல வந்து இங்க ஒரு பத்து ஏக்கர் பக்கமா வந்து பாத்தீங்கன்னா நம்ம மிளகு செடி வச்சிருக்காங்க. இதுல ஊடு பேரா வந்து பாத்தீங்கன்னா காப்பி செடியும் வச்சிருக்காங்க. மிளகு செடியில இருந்து மிளகை பறிச்சு காய வச்சு சேல்ஸும் பண்ணி நம்ம ஹோல்சேலா கொடுத்துருக்காங்க, ரீட்டைலா கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு கலப்படமும் கிடையாதுங்க. நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மிளகுல வந்து பப்பாளி விதை கலந்து காய வச்சு கலந்துட்டுருவாங்க. அந்த மாதிரி பிரச்சனை கிடையாது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டியா தரமானதா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபீல்டுலேயே கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு சந்தேகமா இருந்துச்சுன்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்க டைரக்டா ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்ல எங்களுக்கு நேர்ல தான் வந்து வாங்கிக்குவோம் அப்படின்னு சொன்னா நீங்க எங்களை அட்ரஸ் கொடுக்குறேன், எங்க கான்டாக்ட் நம்பர் டைரக்டா கூட வந்து வாங்கிக்கோங்க. சரிங்களா?
என்னோட நேம் சரவணகுமாருங்கண்ணா.
இந்த இடம் எந்த ஏரியாவில் இருக்கு, லொகேஷன் எங்கண்ணா இருக்கு,
ஸோ ஆக்சுவலாக நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் கொல்லிமலை, கொல்லிமலையில துவரப்பள்ளம் அப்படிங்கிற வில்லேஜுங்க.
என்ன ரகம் பயிர் பண்ணியிருக்காங்க?
ஸோ நம்ம பன்னீர் கருமண்டா ரெண்டுமே பயிர் பண்ணிட்டு இருக்கோங்க.
சரி, மிளகு செடி நேரத்துக்கு ஹோஸ்ட் பிளான்ட் நம்ம சொல்லுவோம், ஒரு மரத்தை நடுவோம்ல, என்ன இதுல என்ன மரம் நட்டுருக்கீங்க?
ஆமாண்ணா, நம்ம பண்றது எல்லாமே சில்வர் ரோப்புங்கண்ணா.
சில்வர் ஓக்குங்களாண்ணா?
சில்வர் ரோப் அப்படின்னு சொல்லக்கூடிய மரம்.
ஆ சரிங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம பிளான்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த செடியை வச்சிருவோம். நான் சில்வர் ரோப் மரத்தை வச்சிருவோம்.
சில்வர் ஓக்கு மரங்கிறது இது உள்ள இருக்குது தெரியுதுங்களா?
எஸ், ஆமாண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்கண்ணா. இந்த மரத்தை வச்சதுக்கு அப்புறம் ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஆனதுக்கு அப்புறம் தான் பிளான்ட்டே கீழேருந்து வைக்க ஆரம்பிப்போம்.
வைக்க ஆரம்பிப்பீங்க.